Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jothi Poultry Farm. காஞ்சிபுரத்துலேருந்து நம்மக்கிட்ட நாட்டுக்கோழி குஞ்சுங்க, சோனாலி, அசில் கிராஸ், பெருவிடை, சிறுவிடை, கிரிராஜா, கிராமப்பிரியா, கடக்நாத் என அனைத்து வகையான நாட்டுக்கோழி குஞ்சுங்க, பிராய்லர் கோழி குஞ்சுங்க, ஒரு நாள் கோழி குஞ்சு மற்றும் ஒரு ஒரு மாத கோழி குஞ்சு என அனைத்தும் நம்மக்கிட்ட எப்போவுமே ரெடியாக ஸ்டாக் இருக்குங்க. நாலு நாளைக்கு ஒரு தடவை நம்மக்கிட்ட மொத்தமாக சேர்த்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு சிக்ஸ் ஹேச்சிங் ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பதினஞ்சு நாள் ஆன நாட்டுக்கோழி குஞ்சு. இந்த ரவுண்டில் இந்த ரவு இந்த ப்ரூடிங்கில் இருக்கிறது இந்த ப்ரூடிங்கில் இருக்கிறது சோனாலி கோழி குஞ்சுங்க. இரநூறு விட்டு இருக்கும். நீங்கள் எந்த ஊர் கேட்டாலும் நம்ம உடனுக்குடனே அமுச்சு வைக்கிறோம். இப்போ அடுத்த அடுத்த ரூமுக்கு போவோம். இது வந்து கோ முட்டை ஸ்டோரேஜ் ரூமுங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளில் வர முட்டை தான். இங்கேருந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா ஊருக்கும் நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கோம். காஞ்சிபுரத்துலேருந்து காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கிற மொத்த ஊருங்களுக்கும், அது இல்லாமல் வெளியூருங்க ட்ரெயின் ட்ரெயினில் எல்லாமே ஏற்றிக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க கூப்பிடுங்க. முட்டை ரேட்டு நல்லா கம்மியான ரேட்டில் பண்ணித்தரோம். நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க.